தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர் ரமணி பள்ளியில் குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு எதிராக பல்வேறு ஆசிரியர் சங்கங்களும் அமைப்புகளும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூரில் அனைத்து ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு பள்ளியில் பணிபுரிந்த கொண்டிருந்த ஆசிரியர் ரமணி குத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு முழுக்க நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் தற்பொழுது கூட போகிறது.
மேலும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வேண்டும், அரசு பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்திட வேண்டும், காவலர்கள் நியமித்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும், குடித்துவிட்டு இறந்தால் ரூபாய் பத்து லட்சம், பணியின் போது ஆசிரியர்கள் படுகொலை செய்யப்பட்டால் ஐந்து லட்சம் என தமிழக அரசுக்கு எதிராக தங்களது எதிர்ப்புகளையும் பதிவு செய்தனர்.
அந்த கூட போகிற கூட்டத்தில் இருக்கின்ற அந்த ஆசிரியருடைய இறப்பு இறுதி உயிர் தியாகமாக இருக்க வேண்டும். எந்த ஆசிரியர் உயிர் தியாகமும் இருக்கக்கூடாது என்ற ஒரு வரைமுறைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் துவக்கி நினைச்சாங்க. தப்பு அடிப்படை வேலையில அவங்க இருந்து அரசு நினைவு கூர்ந்து அந்த காலி பணியிடத்தை நிரப்ப மறுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும்.
மேலும் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியர் ரமணி குடும்பத்திற்கு இழப்பீடு தொகையாக ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வழங்கிட வேண்டும், அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யார் என்ற கேள்வி நம் முன் நிற்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? பள்ளி கல்வித்துறைக்கு இந்தியாவிலேயே அதிகப்படியான நிதியை
இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
அவர் எடுத்த இந்த முன்னெடுப்பு தமிழகத்தில் ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு ஆகியிருக்கிறது.
வீட்டில் பாதுகாப்பாக இருக்கின்றோம், ஆனால் வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் பணியாற்றுகின்ற கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பெண் தோழர்களின் சார்பாக இந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு முழுக்க இன்று ஆசிரியர் இயக்கங்கள் தொடக்க கல்வித்துறையிலிருந்து மேல்நிலைப் பள்ளி வரையிலே ஆசிரியர் அனைவரும் சேர்ந்து மாவட்ட தலைநகரிலே இன்று ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தஞ்சை மாவட்டத்தில் ஆசிரியர் இறந்த அந்த துயர சம்பவம் பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிற ஆசிரியர்களுக்கு. ரமணி என்கின்ற ஆசிரியருடைய மரணத்தோடு இந்த ஆசிரியருடைய உயிர் இறுதிப்படுத்துகின்ற வகை வகையிலே இந்த ஆசிரியர்களுக்கான நிலைப்பாடை இந்த அரசு எடுக்க வேண்டும். பல ஆசிரியர்கள் இதற்கு முன்பு இறந்திருக்கிறார்கள் வகுப்பில், பல அச்சுறுத்தல்கள். இதற்காக தான் நாங்கள் மருத்துவருக்கு கொண்டு வந்ததைப் போல ஆசிரியர்களுக்கும் பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இன்று அந்த ஆசிரியருடைய கற்பித்தல் பணியின் பொழுது கற்பித்தல் நடக்கிற அந்த களத்தில், குறிப்பாக பள்ளி வளாகத்திலேயே இந்த படுகொலை நடந்தது என்பது மாணவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக, ஆசிரியர்களுக்கு அச்சுறுத்தலாக, தொண்ணூத்தைந்து விழுக்காடு பெண் ஆசிரியர் நிறைந்த இந்த துறை மிகவும் அச்சுறுத்தலோடு இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் பள்ளியிலே அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பணிபுரிகிற இடத்திலும் பாதுகாப்பு வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான பேர் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர், மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைப்பது, வருகின்ற சட்டமன்ற தொடரிலேயே நீங்கள் ஆசிரியருக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற முன்மொழிவை வைக்கின்றோம். இரவு காவலர் இல்லாமல் இருக்கிறது பள்ளியில, காவலர்களே இல்லை. எனவேதான் அத்துமீறி பள்ளிக்குள் நுழைகிறார்கள். இந்த அத்துமீறலை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும். பள்ளிதோறும் கேமராக்களை வைக்க வேண்டும். கண்காணிப்பு கேமராக்களை அனைத்து பள்ளிக்கும் வைக்க வேண்டும். அவர்களுக்கான நிவாரணம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோளை வைத்தோம். ஐந்து லட்சம் அவர் அறிவித்திருக்கிறார். உண்மையாக வரவேற்கிறோம். ஆனால் இருபத்தைந்து லட்சம் அவர்களுக்கு பணி பாதுகாப்புக்காக அவர் குடும்பத்துக்கு நீங்கள் தரணும். அந்த குடும்பத்திற்கு ஒரு வேலை வாய்ப்பை அவர்கள் தர வேண்டும். அந்த குடும்பம்.
Yeah.